இந்த அத்தைய வேற ஆளே.
ஏண்டி என்னடி சட்டியை வச்சுட்டு இப்படி உட்கார்ந்து இருக்கிறவ?
ஆமா, கடவுள் எனக்கு கூரைய பிச்சுக்கிட்டு குடுக்குறேன்னு நேத்து கனவுல சொன்னாரு. அதை புடிக்கிறதுக்காக தான் சட்டியை வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
அப்படி குடுக்குற மாதிரி இருந்தா எத்தனை பேர் சட்டியை வச்சுட்டு உட்கார மாட்டியா? ஏதாச்சும் காமெடியா பேசிட்டு இருக்காதவ. என்னடி விவரம் சொல்லு.
நீங்க சொன்ன நேரத்துக்கு வந்திருக்கீங்களா? எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, இப்போ வரேங்க. தீர்ந்து போச்சுன்னா என்னத்த பண்றது?
நானா அர்ச்சேந்திர வீட்டுக்கு பக்கத்துல இருந்தேன் சொன்ன நேரத்துக்கு வர்றதுக்கு. அப்படி என்னதான் தீர்ந்து தொலைய போகுது சொல்லு.
ஆமா, வீட்டுல ஒரு பொருள் வாங்கி போடாதீங்க, ஆனா கேள்வி மட்டும் நல்லா கேளுங்க.
ஒரு பொருள் இல்லாம தான் சட்டியை வச்சு உட்காந்துருக்க. வீட்டுல அண்டா இல்லையா, குண்டா இல்லையா, சட்டி இல்லையா, பானை இல்லையா, சோத்து கரண்டி இல்லையா, குழம்பு கரண்டி இல்லையா, செம்பு இல்லையா, டம்ளர் இல்லையா, என்ன இல்ல, அத்தனை தானே இருக்குது.
அத்தனையும் இருக்கு. அதுல போட்டு வடிச்சு வைக்கிறதுக்கு அரிசி இல்ல, பருப்பு இல்ல, ஒண்ணுமே இல்ல. அத சொன்னா வாங்கி தரீங்களா? அதுக்காக தான் நான் ஒரு பிளான் போட்டு உட்கார்ந்துருக்கிறேன்.
நேத்தே சொல்லியிருந்தாலும் வாங்கி கொடுத்துருப்பேன். இப்ப வந்து சொல்லிட்டு இருக்கியே.
ஆமா, நான் கல்யாணம் முடிஞ்சு 3 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், இன்னும் வாங்கி போட்ட பாட காணோம். இதுல நேத்து சொல்லியிருந்தா இன்னைக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்களாம்.
சரி, அதெல்லாம் கூட விட்டுரு. அதுக்கு இந்த சட்டியை தூக்கி வச்சிருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
பாருங்க, மணி எத்தனை? 12:30.
ம்.
எல்லாருக்கும் பசி எடுக்கிற டைம்.
ஆமா.
எல்லார் வீட்லயும் சுட சுட சமைச்சு வச்சிருப்பாங்களா?
ஆ.
உங்களுக்கு தான் இந்த ஊர்ல எல்லாரையும் தெரியும், எனக்கு அவ்வளவா தெரியாதுல்ல.
ஆ.
அதனால உங்களையும் கூப்பிட்டு போய் 4 வீட்டுல நல்ல விதமா பேசுற மாதிரி பேசிட்டு, அவ மாமியாவை பத்தி புரணி பேசினா கேட்டுட்டு, மாமியா மருமகளை பத்தி புரணி பேசினா கேட்டுட்டு வருவான், சட்டியை கொடுப்பா, நம்ம போலாம், இந்த என் மகளே கிளம்பிருச்சு கேட்டுட்டு, அப்படி நம்ம 2 பிட்டை சேர்த்து போட்டுட்டு அவ குடுக்குற சாப்பாடை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல ஆக்கி சாப்பிட்டுக்கலாம் அத்தை.
ஆ. சரி, அப்புறம் ஆ. ஆ. ம். ஆ.
தினமும் நானும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்களும் வாங்கி போட மாட்டீங்க அரிசி பருப்பு. அதான் நான் இப்படி இறங்கிட்டேன். வாங்க போலாமா?
இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. நம்ம வீட்டுல வேலை பாக்குற காசெல்லாம் மிச்சப்படுத்தி வச்சுட்டு டெய்லி இப்படி போனோம்னு வச்சுக்க, எந்த பிரச்சனையும் இல்ல. சாப்பாட்டுக்கு சாப்பாடாச்சு, காசும் மிச்சப்படுத்திக்கலாம். சரி வா வா கிளம்பு போலாம்.
பாத்தீங்களா, இந்த 3 வருஷத்துல எனக்கு இப்படி ஒரு யோசனை. ஆனா நீங்க கல்யாணம் முடிஞ்சு 32 வருஷம் ஆகி இன்னும் அந்த யோசனை எல்லாம் வரமாட்டேங்குது.
அந்த யோசனை இல்லாம தான் நான் இப்படியே இருக்கேன். நீ யோசனை போய் தான் வளர போற. வா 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 வா.
வாங்க வாங்க போலாம். ஐயோ சட்டியை வாங்கிக்கோங்க.
கொண்டா கொண்டாடி.